Hi hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கோம்னா டீ ஹவுஸில் தான். எங்கேன்னு பார்த்தா நம்ம அடூர் கொட்டாரக்கரை ரோட்டில் உள்ள வடக்கெடுத்துக்காவுன்னு சொல்கிற இடத்துல தான் இருக்குது. இந்த ரூட்டு வந்தவங்களுக்கு தெரியும். இது ஒரு ஸ்டோன் பார்க்கு தான் மெயின் அவங்களோட பிஸ்னஸ். அதிலே அவங்க ஒரு டீ ஷாப் மாதிரி வச்சு அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட மெனு நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஏறும்போதே அவங்க மெனு தான் நம்ம தெரியும். என்ட்ரன்ஸுன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி ஒரு ஈவினிங் டைமாக நம்ம வந்தோன்னா இங்கே உள்ள ஆம்பியன்ஸும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிக்கும் இந்த ஆம்பியன்ஸு. அப்போது நம்ம இன்றைக்கி நம்ம ஃபேமிலியாக வந்திருக்கோம். அப்பா, அம்மா, தம்பி, அச்சச்சன், நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் வந்திருக்கோம். அப்போது தம்பி தான் எனக்கு வீடியோ எடுத்து தரான். ஆக்சுவலி நம்ம வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே தான் இந்த ஷாப் இருக்குது. அதனால நாங்கள் இன்றைக்கி ஃபேமிலியாக வந்து டீ குடிக்க வெளியில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் இன்றைக்கி வந்தோம். ஆனால் அங்கே நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி ஆர்டர் பண்ணது எல்லாருக்கும் டீ ஆர்டர் பண்ணிவிட்டு, இது வந்து உன்னக்கான்னு சொல்லுவாங்க. உன்னக்கான்னு சொன்னால் நம்ம ஏத்தப்பழம் இருக்குல்ல, ஏத்தப்பழம் வச்சு பண்ணுற ஒரு டிஷ்ஷு தான். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டு அச்சசன் வந்து எடுத்தது வந்து சிக்கன் சமோசா. அண்ட் then நாங்கள் ஆர்டர் பண்ணது சிக்கன் கபாபு. நானும் அம்மாவும் தான் உன்னக்கா எடுத்தோம். உன்னக்கா பழம் நிறச்சது அப்படின்னு சொல்லுவாங்க சில இடத்துல, சில இடத்துல உன்னக்கான்னு சொல்லுவாங்க. நான் இந்த உன்னக்கா ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். இந்த டீ ஷாப்பை வந்து வெரைட்டி ஆக்குறதே இந்த ஸ்டோன் ஒர்க்கு தான். ஸ்டோன் ஒர்க்கில் பண்ணின பெஞ்சு, டேபிள், அது மாதிரி இது மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே அவைலபிள். ஆக்சுவலி இவங்க மெயின் பிஸ்னஸ் கான்செப்டே இந்த ஸ்டோன் ஒர்க்கு தான். ஆனால் அதிலே அவங்க ஒரு டீ ஷாப் மாதிரி போட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஷாப்புக்கு நான் நிறையா தடவை போயிருக்கேன். ஆனால் இதுவரையும் வீடியோஸ்லாம் எடுத்ததில்லை. ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு நிறைய ஏரியாஸ் அங்கே இருக்குது. வீடியோஸும் ஃபோட்டோஸும் ஓகே எடுக்கிறது மாதிரி உள்ள ஏரியாஸும் ஸ்பாட்டும் எல்லாம் அங்கே இருக்குது. லைட்டிங்கும் அது மாதிரி நமக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இதுவரை எடுத்ததே இல்லை. இன்றைக்கி அம்மா, தம்பி, அப்பா எல்லோரும் வந்ததுனால எங்களுக்கு வீடியோஸும் ஃபோட்டோஸும் எடுக்க முடிஞ்சது. அதனால தான் ஓகே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். അങ്ങനെ ഒരു ബിസിനസ്സിലെ നെക്സ്റ്റ് ഒരു ബിസിനസ്സും കൂടെ ആഡ് ചെയ്ത് பண்ணுற மாதிரிയുള്ള ஒரு சின்ன ஐடியா தான். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த அவங்களோட அந்த கான்செப்ட்டு. உங்களுக்கும் பிடிக்குமா இந்த மாதிரி பிஸ்னஸ் கான்செப்ட்டு? அப்படி பிடிக்கும்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி வெரைட்டியான ஏதாவது பிஸ்னஸ் கான்செப்ட் பார்த்துருக்கீங்கன்னா அது எந்த மாதிரி உள்ளதுன்னு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்போது மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரூட்டு வாரீங்கன்னா Adoor Kottarakkara route road சைடே தான் இருக்குது. ஸ்டோன் பார்க்குன்னு சொல்லி ஒரு ஏரியா. இப்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.